இயேசுவே உம்மை ஆராதிக்கின்றோம், எம் வாழ்வை உமக்கு அளிக்கின்றோம், உம்மை அன்பு செய்கின்றோம். இறைவா, அபிரகாமை முதிர்ந்த வயதிலும் நீர் ஆசீர்வதித்து அவருக்கு மகனை கொடுத்தது போல எங்கள் வாழ்க்கையிலும் இயலாத செயல்களை இயலச் செய்து எங்களுக்கு தேவையான ஆசீர்வாதங்களை நீர் கொடுத்து கொண்டிருக்கிறீர். நாங்கள் நல்ல செடியாக, நல்ல மரமாக, நல்ல கனி கொடுக்கின்ற பிள்ளைகளாக இந்த உலகத்தில் வாழ நீர் எங்களுக்கு பலவிதமான ஆசீர்வாதங்களை கொடுத்து கொண்டிருக்கிறீர். நீர் செய்கிற எல்லா நன்மைகளுக்கும் எங்களை விபத்திலிருந்தும் ஆபத்திலிருந்தும் நோய்களிலிருந்தும் காப்பாற்றுகின்ற கிருபைக்கும் நாங்கள் செய்கின்ற செயல்களை ஆசீர்வதித்து நீர் எங்களுக்கு தேவையான அருளை கொடுத்து நாங்கள் இந்த உலகத்தில் மகிழ்ச்சியாக வாழ நீர் செய்கிற எல்லா நல்ல செயல்களுக்கும் நன்றி கூறி உம்மை ஆராதிக்கின்றோம். முதல் வாசகத்திலே நாம் இவ்வாறு வாசிக்கின்றோம். அபிரகாம், அஞ்சாதே, நான் உனக்கு கேடயமாக இருப்பேன், உனக்கு பெரும் கைமாறு கிடைக்கும் என்று ஆண்டவர் அபிரகாமை நோக்கி கூறினார். பிள்ளை இல்லாமல் இருந்த அவரை நோக்கி உனக்கு நான் மகன் பேற்றை கொடுப்பேன் என்றும் அவன் வழியாக உன் வழிமரபினரை ஆசீர்வதிப்பேன் என்றும் கடவுள் அபிரகாமோடு உடன்படிக்கை செய்து கொள்கின்றார். இதன்படி இறைவன் அவரோடு செய்த உடன்படிக்கையின் வழியாக அபிரகாமுக்கு ஆண்டவர் ஆசீர்வாதத்தை கொடுத்து அற்புதத்தை செய்கின்றார். நாமும் இறைவனோடு இணைந்து வாழும் பொழுது, இறைவன் சொல்வதை கேட்டு நடக்கும் பொழுது நம்மையும் நிறைவாக இறைவன் ஆசீர்வதிப்பார். நற்செய்தி வாசகத்திலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நாம் எவ்வாறு நல்ல மரமாக இருக்க வேண்டும் என்பதை விளக்குகின்றார். இவ்வாறு அவர் கூறுகின்றார்: நல்ல மரமெல்லாம் நல்ல கனிகளையே கொடுக்கும், கெட்ட மரம் நச்சுக்கனிகளை கொடுக்கும், நல்ல மரம் நச்சுக்கனிகளை கொடுக்க இயலாது. கெட்ட மரம் நல்ல கனிகளை கொடுக்க இயலாது என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கூறுகின்றார். மேலும் நாம் செய்கின்ற செயல்களுக்கு நாம் கடவுளிடம் நாம் கணக்கு கொடுக்க வேண்டும் என்பதை விளக்குகிறது. நல்ல செயல்களை செய்யும் பொழுது இறைவன் வான்வீட்டை கொடுப்பார். தீய செயல்களை செய்யும் பொழுது நம்மை தண்டிப்பார் என்பதை தெல்லம் தெளிவாக விளக்குகிறது. எனவே இறைவன் கொடுத்திருக்கிற இந்த வாழ்க்கையை பயன்படுத்தி நாம் நல்ல செயல்களை செய்வோம். அதற்கு தேவையான ஆசீர்வாதங்களை இறைவனிடத்திலே கேட்போம், அவர் தருவார். ஆண்டவரை நோக்கி ஜெபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமன்.